Welcome to MSworld. இன்றைக்கி வீட்டிலையே மணமாக மணல் மணலாக எப்படி நெய் தயாரிக்கிறதுன்னு பார்க்க போகிறோம். தினமும் பால் காய்ச்சும் போது அடுப்பில் சிம்மிலையே வச்சு பால் எடை அதிகமாக கிடைக்கிறதுக்காக அப்படியே கொஞ்சம் நேரம் வச்சுருப்பேன். அப்போ பால் எடை அதிகமாக கிடைக்கும், ஆடை மொத்தமாக கிடைக்கும். அதை வந்து இந்த மாதிரி ஒரு வாளியில் டெய்லி எடுத்து எடுத்து ஸ்டோர் பண்ணிப்பேன். இந்த ஆடையோடு சேர்த்து கொஞ்சம் தயிர் சேர்த்து வச்சுருப்பேன். அதை டெய்லி கிளறி கொடுக்கறதுக்காக அதுலேயே ஒரு ஸ்பூன் போட்டு வச்சுருக்கேன். அந்த மாதிரி சேகரித்த ஆடையை, பாலாடையை இப்போ நான் வந்து பெரிய பாத்திரத்தில் மாற்றி கரண்டியால் கிளறி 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 பார்த்துட்டோன்னா எனக்கு உடனேயே வந்துருச்சுங்க. ஒவ்வொரு சமயம் வராமல் கூட இருக்கும், ஆனால் எனக்கு வந்துருச்சு சீக்கிரமாகவே. இந்த மாதிரி வெண்ணெய் தனியாக மோர் தனியாக வந்துருச்சு. அதை தான் இப்போ உங்களுக்கு காமிச்சிட்ருக்கேன். இப்போ இந்த வெண்ணெயை ஒரு தடவை தண்ணியில் அலசிட்டு, அதாவது வாஷ் பண்ணுறதுக்காக, அதுக்கப்புறம் அடுப்பில் வைக்கிறேன். அடுப்பில் வைக்கும் போதே உப்பு கொஞ்சம் சேர்த்துக்கிறேன். உப்பு சேர்த்ததுனால நெய் வந்து ரொம்ப நாள் பட இருந்தாலும் கெட்டு போகாது, மணம் மாறாது. நெய்க்கு தனியாக சுவையே கிடையாதுங்க. அந்த இந்த உப்பு சேர்க்கறதுனால சிறிதளவாக தான் சுவை தெரியும். ஆனால் நெய் வந்து அதோட மணம் இருக்குது இல்லைங்களா, அந்த வாசத்தால் தான் நம்ம அதை ரொம்ப விரும்புகிறோம். அடுப்பை குறைஞ்ச தீயில வச்சு செய்கிறது தாங்க நல்லது. கைவிடாமல் கிளறிட்டே இருக்கணும். கொஞ்சம் ஃபாஸ்ட்டாக வச்சுட்டாலும் கொஞ்சம் கவனமாகவே இருக்கணுங்க. இந்த கீழே வெள்ளை வெள்ளையாக தெரியுது பார்த்தீங்களா, அதில் வந்து சில பார்ட்டிகிள்ஸ் வந்து நம்மளுக்கு வெண்ணெயாக இருக்கும், உருகி வந்துடும். சிலது ஆடையாகவே இருக்கும். அதுக்காக தான் இந்த ப்ராசஸே நம்ம பண்ணிகிட்ருக்குறோம். வெண்ணெய் கரெக்டாக உருகி நெய் கிடைக்கிறதுக்காக கொஞ்ச நேரம் இந்த மாதிரி உருகிக்கிட்டே இருக்கணும். உருக உருக அடியில் பார்த்தீங்கன்னா அந்த வெள்ளை கலர் உள்ளது வந்து உங்களுக்கு கொஞ்சம் நேரம் ஆக ஆக கருப்பாகிட்டே இருக்கும். அதாவது கருப்பாகனா கருப்பு கிடையாது, கொஞ்சம் டார்க் கலராக மாறிட்டே இருக்கும். அப்போ வெண்ணெய் எல்லாம் நம்மளுக்கு நெய்யாக மாறி கிடைக்குங்க. இந்த மாதிரி நுரைச்சி வருதுன்னா இன்னும் கொஞ்ச நேரத்தில் நம்மளுக்கு வந்து நெய் கிடைச்சிடும்னு புரிஞ்சுக்கணுங்க. ரொம்பவும் சீக்கிரமாகவும் வெண்ணெயை உருக்கிறத வந்து நிறுத்திடக்கூடாது, ரொம்ப லேட்டாகவும் எடுக்கக்கூடாது. கரெக்டான பதத்தில் எடுத்தால் தான் அது மணம் நம்மளுக்கு நல்லாயிருக்கும், நெய்யோட தரமும் நல்லாயிருக்கும், மணல் மணலாக கிடைக்கும். அப்போ தான். இது எப்படி செய்கிறதுன்னு தெரியாமல் நிறையா பிகினர்ஸ் வந்து யோசனை பண்ணிகிட்டு இருப்பாங்க. நியூ மேரிட் கப்பிளும் வந்து யோசனை பண்ணிக்கிட்டு இருப்பாங்க. அவங்களுக்கு யூஸ் ஆகும் இல்லைங்களா, அதனால தான் நிறையா பேருக்கு தெரிஞ்சிருந்தாலும் இந்த வீடியோவை நான் போடுறேங்க. இப்போ அந்த ஆடை எடுத்து காமிச்சேன் பார்த்தீங்களா, கீழே இருக்கிறது அது கொஞ்சம் டார்க்காக இருக்குது இல்லைங்களா. ஆனால் இன்னும் கொஞ்சம் டார்க்காக தான் வரணும். இப்போ நம்ம அடுப்பை ஆஃப் பண்ணிட்டாலும் அது கீழே வைக்கும் போது அந்த சூட்டுலேயே வந்து இன்னும் டார்க் ஆகிடும். அதனால தான் இந்த ஸ்டேஜ்லேயே நான் வந்து கொஞ்சமாக அந்த மோர் எடுத்து வச்சுருந்தோம் இல்லைங்களா, அதை சேர்த்துருக்கேன். அதுதான் நம்மளுக்கு வந்து அந்த மணல் மணலாக இருக்கக்கூடிய கன்சிஸ்டன்சி கொடுக்கக்கூடியதுங்க. அது முக்கியமான ஸ்டெப்புங்க.
முருங்கைக்கீரை கொத்து இருந்தால் அதை மோரில் நனைச்சி அதை கூட இதில் போடலாங்க. அது இன்னும் நல்லதுங்க. முருங்கைக்கீரையே உடம்புக்கு சத்துங்க ரொம்ப. அது நெய்யில் உருக்குனது ரொம்ப ரொம்ப சத்துங்க. இந்த மாதிரி மோர் சேர்த்தோ அல்லது முருங்கைக்கீரை சேர்த்தோ செஞ்சு நெய்யில் உருக்கும் போது சேர்த்துட்டோன்னா ஒரு 2 நிமிஷத்துலேயே ஆஃப் பண்ணிடணுங்க ஸ்டவ்வை. அந்த நெய் நல்லா கரெக்டான பதத்துக்கு நமக்கு கிடச்சிருச்சு. அதை இப்போ ஃபில்டர் பண்ணிகிட்ருக்கேன் இல்லைங்களா. இப்போ நம்மளுக்கு ரொம்ப முக்கியமான ஸ்டெப் இதுதாங்க. அந்த அடியில் இருக்குது பார்த்தீங்களா இந்த ஆடெல்லாம், இதில் இப்போது சாதம் இருக்குது இல்லைங்களா, ஒயிட் ரைஸு, அதை போட்டு மிக்ஸ் பண்ணி சாப்பிட்டோன்னா சைடிஷ் எதுவுமே தேவையில்லைங்க. இதுலேயே எதுவுமே தேவையில்லைங்க. இதுலேயே நல்லா வயிறு ஃபுல்லாக சாப்பிட்றலாங்க. அவ்வளோ மணமாக இருக்குங்க இந்த நெய். இது ஒரு 250 கிராமுக்கு கம்மியாகவே தாங்க இருக்கும் நான் உருக்குன நெய்யோட அளவு. ஆனாலும் இது நம்ம வீட்லேயே செஞ்சுருக்கோம் பாருங்கள். இதோட பதம் எவ்வளோ அழகாக இருக்குது பார்த்தீங்களா. மனமும் சும்மா சொல்லக்கூடாதுங்க, சும்மா கும்முன்னு வாசம் அடிச்சிச்சுங்க. இந்த மாதிரி கிடைக்கிறதுக்காக நம்ம இவ்வளோ கஷ்டப்பட்டால் ஒன்றும் தப்பு இல்லைங்க. Thank you.